விஜய் அண்ட் காவேரியை வந்து டைரக்டர் பிரித்து வச்சுட்டாரு. காவேரிக்கு எல்லாமே மறந்து போச்சு. ஒரு காலம் வெண்ணிலாக்கு மறந்த மாதிரியே இப்போ காவேரிக்கு மறந்து போச்சு. குழந்தைய ஆப்ரேட் பண்ணி எடுத்திருப்பாங்க. அந்த ஒரு ஸ்டிச்சுமே காவேரி உடம்புல இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பிறந்தா ஒரு பெண்ணோட உடம்புல ஏகப்பட்ட சேஞ்சஸ் இருக்கும். அது கூட எப்படி காவேரிக்கு தெரியாமல் போச்சு அப்படிங்கிறது தெரியல. முழு பூசணிக்காய் சோத்துல மறைச்ச மாதிரியே ஆயிடுச்சு. ஸோ காவேரி அதை பற்றி எந்த கேள்வியுமே கேட்காம இப்போ டேரக்டர் என்ன பண்ணியிருக்காரு, 5 வருஷத்தை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டாரு. ஸோ விஜய் காவேரி இல்லாமல் விஜய் வந்து எப்படி இது பண்ணுறாரு, குழந்தைய எப்படி வளர்க்குறாரு அப்படின்ற மாதிரி சீன்ஸ் எல்லாமே நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து போயிடுச்சு. 5 இயர்ஸ் லேட்டஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம். ஸோ இந்த பக்கம் வந்து காவேரியோட ஃபேமிலி இருக்காங்க. பார்த்தா அழகான ஒரு 5 வயசு பாப்பாவை காட்டுறாங்க, குட்டி காவேரி. ஸோ அதே காவேரியை வச்சு தான் பேரை வச்சு தான் கூப்பிடுறாரு. அப்பப்போ கொஞ்சிறது விளையாடுறது அப்படின்ட்டு போயிட்டு தூக்கத்துலேருந்து எழுப்புறாரு குழந்தைய. இந்த மாதிரி இன்றைக்கி ஸ்பெஷல் டே, உனக்கு பர்த்டே அப்படின்னு விஷலாம் பண்ணுறாரு. திருப்பி கீழே கூட்டிகிட்டு வந்து அழகாக ட்ரெஸ்லாம் பண்ணி கேக்லாம் கட் பண்ணி சூப்பராக பர்த்டேலாம் வந்து கொண்டாடுறாரு. அப்போ பாட்டி வந்து பக்கத்தில் இல்லை, தாத்தா தான் இருக்கார். ஸோ ஆல்ரெடி ஃப்ரெண்டு கிட்ட வந்து தாத்தா வந்து சொல்கிறாரு, 2 வருஷத்துக்கு முன்னாடியே தவறி போயிட்டா அப்படின்ட்டு. ரொம்ப நல்லது, பெரிய வில்லியே அதுதான். விஜயன் காவேரி இந்த அளவுக்கு பிரித்து வச்சது வந்து அப்படி தான் பாட்டி வந்து செத்து போனது நல்லதாங்கிற மாதிரி தோணுது. ஸோ இப்போ வந்து அதே 5 வருஷம் வரைக்குமே காவேரி உயிரோட தான்ப்பா இருக்கான்னு எந்த ஒரு சூழ்நிலையுமே சொல்லுதா தாத்தா, அதை விட பெரிய வில்லன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ கேக்லாம் கட் பண்ணி சந்தோஷமாக இருக்காங்க. புது ஸ்கூலில் நான் சேர்க்க போகிறேன் குழந்தைய அப்படின்ற மாதிரி விஜய் வந்து சொல்ல, சமத்தா நல்ல பிள்ளையா இருக்கணும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் காவேரி ஒரு பக்கம் அம்மாட்ட குதிக்கிறாங்க. அம்மா ரொம்ப சந்தோஷம், எனக்கு சூப்பர் ஸ்கூலில் எனக்கு வேலை கிடச்சிருக்கு, நான் டீச்சராக போக போகிறேன் அப்படின்னு காவேரி வந்து கத்துறாங்க. ஓ அப்படி அடி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்த ஒரு மாதிரி இருக்குது, நான் போகிறேம்மா அப்படின்னு காஞ்சிபுரத்தில். ஸோ இப்போ கொஞ்ச நாள் அந்த ஒரு ஷூட் வந்து காஞ்சிபுரத்தில் நடக்கிற மாதிரி கொண்டு போயிட்டுருக்காங்க, கொண்டு போக போகிறாங்க. கொஞ்ச நாள் அப்படி தான் போகும். ஸோ ஸ்கூலுக்கு வந்து காவேரி வர போகிறாங்க, அந்த பாப்பாவுமே வரப்போகுது, காவேரி குழந்தையும் வரப்போகுது. 2 பேரும் பார்த்துக்கிறப்போ ஒரு பாசம் ஏற்பட போகுது. உன் பேர் என்ன அப்படின்னு, என் பேரும் காவேரி அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணியிருக்காரு டேரக்டர். ஸோ இப்போ விஜய் வந்து குழந்தையை கூட்டிகிட்டு வந்து விட போக இது மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக எதர்ச்சியாக விஜய் வந்து காவேரியை பார்க்க தான் போகிறாரு. காவேரி அப்படின்னு கூப்பிடும் போது திரும்பி பார்த்தாலும் நீங்கள் யார் அப்படின்னு காவேரி கேட்க தான் போகிறாங்க. ஸோ காவேரியை ஃபாலோ பண்ணிட்டு போனாலே தெரிஞ்சிடும் உண்மையிலே இது காவேரி தானே, வேறு யாருமா அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிடும். பட் அதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் இழுத்தடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த மாதிரி கொண்டு போயிட்டுருக்காங்க. விஜயன் காவேரி சீக்கிரமே மீட் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் ஏன் தான் அந்த 5 வருஷம் டக்குன்னு ஸ்கிப் பண்ணி கொண்டு போனாங்கன்னு தெரில. இன்னொரு பக்கம் குமரன் வந்து நல்லபடியாக ஊர்லேருந்து திரும்பி வந்துட்டார் அப்படின்னும், கொடைக்கானலில் வந்து அவர் சூப்பராக ஒரு தையல் கடை வச்சு தச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியும் சாரதா சொல்கிறாங்க. இதை வச்சு குமரனோட என்ட்ரி கொடுத்தாச்சு. பட் இப்போ வரைக்கும் குமரன் யார் அப்படிங்கிற விஷயத்தையே வந்து காட்டல. இன்னொரு பக்கம் நம்ம கங்காவோட குழந்தை இருக்குல்ல, அதுவுமே காவேரி குழந்தை வயசு தான். 2 பொம்பளை பிள்ளையும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால ஒரே கிளாஸில் படிக்கிறதுக்குமே சான்ஸ் இருக்குது. ஒரே ஸ்கூலில் ஒரே கிளாஸில் படித்து அந்த மாதிரி மீட் பண்ணுறதுக்குமே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ மகாநதி சீரியல் எப்படி போயிட்டுருக்கு, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.